மகாத்மா காந்தியும் காமராஜரும். காமராஜர் மகாத்மா காந்தியை 1921ஆம் ஆண்டில் முதல் முறையாக பார்த்தார். 1927ஆம் ஆண்டில் காந்தியடிகளோடு பேசும் வாய்ப்பினை பெற்றார். 1934ஆம் ஆண்டில் காந்திஜியின் சுற்றுப்பயணத்தின் போது காமராஜர் மீது பிரிட்டிஷ் ஆட்சி வெடிகுண்டு வழக்கு போட்டது. உடனே காந்திஜி காமராஜரிடம், காங்கிரஸ்காரர்கள் மீது பிரிட்டிஷ் ஆட்சி வெடிகுண்டு வழக்கு மட்டுமல்ல, வேறு எந்த வழக்கு போட்டாலும் அதை எதிர்த்து போராடுங்கள் என கட்டளையிட்டார். காந்திஜியின் ஆணைகளை ஏற்ற காமராஜர் தீவிரமாக போராட்டத்தில் ஈடுபட மக்கள் அவரை கருப்பு காந்தி என்றே அழைத்தனர். எளிமையாக வாழும் காமராஜர் மக்களின் மனமறிந்து மிகப்பெரிய சென்னை ராஜ்யத்தின் நிர்வாகத்தை திறமையாக நடத்துகிறார் என்று 1946ஆம் ஆண்டில் மகாத்மா காந்தி காமராஜரை பாராட்டினார். காந்திஜியை வாழ்நாள் முழுதும் போற்றி வாழ்ந்த காமராஜர் அவர் பிறந்த நாளிலேயே மறைந்தார். அக்டோபர் 2 காந்திஜியின் பிறந்த நாள் மற்றும் காமராஜரின் மறைந்த நாள் இந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய நாள்.